arutperumjothi arutperumjothi தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருவருட்பா ஆறாம் திருமுறை. பரசிவ வணக்கம். ஓம் திருச்சிற்றம்பலம். எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவஞான நிலைவிளங்க சிவானுபவம் விளங்க தெருவிளங்கு திருத்தில்லைத் திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளிசிறந்த திருவிளக்கே உருவிளங்க உயிர்விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெலாம் விளங்க அருள் உதவு பெருந் தாயாம் மருவிளங்கு குழல்வல்லி மகிழ்ந்து ஒருபால் விளங்க வயங்குமணிப் பொதுவிளங்க வளர்ந்த சிவக் கொழுந்தே. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே அன்பெனும் குடில்புகும் அரசே அன்பெனும் வலைக்குட் படும்பரம் பொருளே அன்பெனும் கரத்தமர் அமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கி விடும்கடலே அன்பெனும் உயிர்ஒளிர் அறிவே அன்பெனும் அணுவுள் அமைந்தபே ரொளியே அன்புருவாம் பரசிவமே. திருச்சிற்றம்பலம்.